ஹாய் மக்களே, AMMA'S INFOலேருந்து சுலோச்சனாம்மா பேசுகிறேன். இப்போது குடினி நைவேத்தியம், தைல அபிஷேகம் சுவாமிக்கு ஏன் என்பது பற்றி கூறப்போகிறேன். பலவிதமான உணவு வகைகளை சுவாமிக்கு நைவேத்தியமாக படைப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் குற்றாலநாதருக்கு கஷாய நைவேத்தியம் படைக்கின்றார்கள். தினமும் அர்த்தஜாம பூஜையின் போது இறைவனுக்கு கடுக்காய் கஷாயம் நைவேத்தியம் படைக்கின்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் இதற்கு குடினி என்று பெயர். அதனாலேயே இதற்கு குடினி வைத்தியம் என்று நைவேத்தியம் என்று பெயர் சூட்டியுள்ளார்கள். அருவி விழும் இடத்தில் சிவபெருமான் இருப்பதால் அவருக்கு சுரம், குளிர்காய்ச்சல் உண்டாகாமல் இருக்க சிவன் மீதான அன்பின் காரணமாக இவ்வாறு செய்யப்படுகிறது. சுக்கு, மிளகு, கடுக்காய் உள்ளிட்ட மூலிகைகள் சேர்த்து இந்த குடிநீர் தயாரிக்கப்படுகிறது. இதுபோல் தைல அபிஷேகமும் செய்கிறார்கள். லிங்க வடிவான குற்றாலநாதர் மீது அகத்தியரின் விரல் பதிந்த தடம் இருக்கிறது. அது சிவனுக்கு வலிக்கும் என்ற ரீதியில் மனம் நெகிழ்ந்த பக்தர்கள் அன்பின் காரணமாக லிங்கத்தின் மீது தைலம் தடவுகிறார்கள். இந்த வழக்கம் இப்போதும் நடைபெறுகிறது. காலை 9:30 மணியில் சிவனின் தலை உச்சியில் இதை தடவுகின்றார்கள். இது பசும்பால், இளநீர், சந்தனம் மற்றும் 42 விதமான மூலிகைகள் கலந்து 90 நாட்கள் தொடர்ச்சியாக வேக வைக்கிறார்கள். இந்த கலவையில் செக்கில் ஆட்டிய சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்து தைலம் தயாரிக்கின்றனர். இந்த தைலத்தை பக்தர்களுக்கும் தருகின்றார்கள். தலைவலி உள்ளவர்கள் இந்த தைலத்தை தடவிக்கொள்கிறார்கள். நாமும் குற்றாலம் சென்று குற்றால அருவியில் நீராடி இந்த குற்றாலநாதரை வணங்கி இந்த தைலத்தை பெற்று வருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.